இது என்ன காயின்னு தெரியுதா? எல்லோரும் வீட்டில் குழம்பு வைக்கும்போது புளிக்குழம்பு சாம்பார்லாம் லைட்டாக புளி கரைச்சி ஊற்றுவோம். புளிக்குழம்பு நிறையா புளி ஊற்றுவோம், சாம்பார் லைட்டாக ஊற்றுவோம். அந்த காய் தான் இது. அப்படியே கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு காய். மரம் ஃபுல்லாக காய் தான். சரியான காய் காய்ச்சிருக்கு இந்த திருப்பு. பார்த்தா தெரியும் மேலெல்லாம் லைட்டாக சும்மா போடுவோம். அவ்வளோ காய். ஆனால் மரம் சின்ன மரம் தான், காய் கூட. நல்ல காயாக காய்ச்சிருக்கு. அங்கே பாருங்க காய், அங்கே எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு. நல்லா காய் காய்ச்சிருக்கு இந்த திருப்பு. மரம் ஃபுல்லாக காய், மேலே பூரா காய். எவ்வளோ காய் காய்ச்சிருக்கு பாருங்க.